Welcome to everyday cooking. இன்னும் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்களா? மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கானையும். எப்போது எங்களோட கனெக்டடாக இருங்க. And subscription free.
இன்றைக்கி நம்ம மணத்தக்காளி வத்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வத்தலை வறுத்து எடுத்துக்க போகிறோம். ஸோ கொஞ்சம் ஆயில் பேனில் விடுங்க. இதில் ஒரு கையளவு வத்தலை ஆட் பண்ணுங்கள். மணத்தக்காளி வத்தல் மட்டும் இல்லைங்க, நீங்கள் சுண்டக்காய் வத்தல் கூட இதுக்கு யூஸ் பண்ணலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. யூஸ்வலாக இது சீக்கிரம் வறுபட்டுரும். ஸோ லைட்டாக கலர் மாறினோன்னே வெளியே எடுத்துருங்க. இப்போ வத்தல் ரெடி. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக கொஞ்சமாக எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு தாளிச்சிடலாம். அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு அண்ட் அரை டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணுங்கள். கடுகு நல்லா வெடித்ததும் ஒரு கை கருவேப்பிலை, 8லேருந்து 10 பல் பூண்டு, ஒரு 10-15 சின்ன வெங்காயம். வெங்காயம் பூண்டு எண்ணெயில் நல்லா வதங்கணும். பூண்டும் வெங்காயமும் நல்லா வறுபடணும், அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். ஸோ பூண்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை குட்டி குட்டியாக சாப் பண்ணி இதோட ஆட் பண்ணுங்கள். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் சீரக பொடி, 1.5 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு. இப்போ இதெல்லாம் நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்கணும். நல்லா வதக்கிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கிற அந்த மணத்தக்காளி வத்தலையும் ஆட் பண்ணிடலாம். சாம்பார் பொடியில் காரம் இருக்கும், இருந்தாலும் காரம் வேணும்னு நினைக்கிறவங்க கூட ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு உருண்டை புளியை ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் ஊற வைங்க. நல்லா கரைச்சிட்டு ஃபில்டர் பண்ணி இதோட ஆட் பண்ணிடுங்க. இதோட ஒரு கப் தண்ணியும் ஆட் பண்ணுங்கள். இது இப்போது நல்லா கொதிக்கணும். ஃபர்ஸ்ட் ஒரு மூடி போட்டு ஒரு 2-3 நிமிஷம் வேக விடுங்க. இதை கொஞ்ச நேரம் மூடி வச்சுருந்தா போதும். இது இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மூடி எடுத்துடலாம். இது அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கொதிக்கட்டும். தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு வற்றி குழம்பு கொஞ்சம் திக்காகும். அதே மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நீங்கள் கொதிக்க விடணும். இதோ குழம்பு நல்லா திக்காயிடுச்சு. ஆல்மோஸ்ட் இது ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொத்தமல்லி தூவுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதோ நம்மளோட மணத்தக்காளி வத்தல் குழம்பு இங்கே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட உங்களை சந்திக்கிறோம். எங்கள் வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.